அதாவது வெங்காரம் சாப்பிட்டு நல்ல மருந்து வெங்காரம், வாய் புண்ணு ஆத்துறது, குடல் புண்ணு ஆத்துறது, கல்லீரல் மண்ணீரல் நோய்கள் சரி பண்ணக்கூடிய ஒரு வெங்காரம் சாப்பிட்டு ஒரு புள்ள வாழ்க்கை போயிடுச்சுன்னா அப்போது நம்ம என்ன பண்ணணும், யோசிக்கணும்.
இனிப்பை குறைச்சிட்டு இந்த மருந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மலை மலை மலைன்னு வெயிட் குறைஞ்சிரும். இயற்கையா வெறும் ஒரு மருந்தால மட்டும் வெயிட்டை குறைக்க முடியும் அப்படின்னா அது இந்த வெங்கார பருப்பம் தான்.
15 நாள் சர்க்கரைக்கு இந்த மூலிகைகள் சாப்பிட்டா போதும், இன்சுலின் போடாம ஸ்டாப் பண்ணிடலான்னு கிட்னி போடுது நிறைய பேருக்கு. மூட்டு வலி மருந்துக்கு ஒரு எண்ணெய் எடுத்துன்னு சொன்னால் அதில் 10 வகையான மூலிகைகள் இருக்கும். வாழ்க்கையை முடக்கும் முடக்குவாதம். எந்த பொருளும் ஊற ஊற அதில் இயற்கையாக வந்து சில ஈஸ்டுகள் சில சக்திகள் ஃபார்ம் ஆகும். அதாவது பழைய சோறு ராத்திரி சோறு ஊற ஊற அதில் பல வகையான இயற்கை மாறுதலை வச்சு ஒரு சத்தாக மாறுது. வெங்காயத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி, ரீஜெனரேட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி, தாது புஷ்டி உருவாக்கம் ஜாஸ்தி, கண்களுக்கு ரொம்ப பவர் சின்ன வெங்காயத்தில், மூளையை வந்து நல்லா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உருவாக்கக்கூடிய செல்கள் உருவாக்கக்கூடிய அப்படி அற்புதமான இது. விவசாயி வந்து 3 வேளையும் கஞ்சி வச்சான். ஒரு பல்லா நிறைய கூழ் சாப்பிட்டோன்னா மூட்டு வலிகளுக்கு தேய்மானங்களுக்கு அதில் இருக்கிற மாதிரி கால்சியம் உலகத்தில் எதுவுமே. கேழ்வரகு அரைச்சி கஞ்சி கூழ் இல்லை, முதல் நாள் கரைச்சி அது மேல் துணி கட்டி வெயிலில் காய வச்சோம்னா அது பபுள் ஜோன்ஸாக வரும். அப்புறம் அதை கூழாக்கி அதை சாப்பிட்டாங்கன்னா அதில் அவ்வளோ சக்தி இருக்குது, ரசம் இருக்கும். எப்போ பார்த்தாலும் புளியானம் தான், காரக்குழம்பு தான் கிராமங்களில்.
ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, புளி சாப்பிட்டா ரத்த சோகை வந்துடும், புளி சாப்பிட்டா ரத்தம் இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டு.
ஐயோ ஐயோ புளியில் பாருங்கள் வெப்சைட்டில் அந்த அயன் இருக்குது புளியில்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்றியமையாததாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதில் நடக்கிற ஒரு சில தவறுகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து நமக்கு ஏற்படுத்துது. ஆனால் அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல ஆலோபதி சார்ந்த டாக்டர்கள் சொல்லியுமே அதுலேருந்து பல பேரை மீட்டு கொண்டு வந்தவர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு உங்ககிட்ட அறிமுகப்படுத்தி வைக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Dr. Hakeem S.A.Syed Sathar அவர்கள். ரப்பானி வைத்தியசாலை மூலியமா ஏறக்குறைய 37 வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க இருக்க பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா குணமாக்கி கொடுத்துருக்காரு. அவரை பற்றி நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. Naadhas மீடியாவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களை நான் இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு இருக்க பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா முடக்குவாதம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் அதிகமாகிடுச்சு.
ஆமாம்.
கார் ஓட்டுறாங்க, பைக் ஓட்டுறாங்க, அதனால வர பிரச்சனை, சுகர், பிபி அந்த மாதிரி வர பிரச்சனை இப்போ பல பேருக்கு வந்துருக்குல்ல. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 70-80 வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால நடக்க முடியாது, போக முடியாது, நிற்க முடியாது அப்படின்ற மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சு. இப்போ இவ்வளோ ஒரு 25-30 வயசுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து எல்லாருமே வந்து மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. இதுக்கான காரணம்லாம் என்ன?
என்ன அந்த வியாதிக்கு பேரே முடக்குவாதம். நாம் எங்கள் விளம்பரத்தை வாழ்க்கையை முடக்கும் முடக்குவாதம்.
என்ன பண்ணால் முடக்குவாதம் வேறு ஒன்றும் இல்லை, இந்த கழுத்து எலும்புகள்ல இருந்து கடைசி கட்டை விரல், அந்த சின்ன சின்ன விரல்கள் மட்டும் எல்லா ஜாயிண்ட்லையுமே என்ன வாதம் இருக்கும். அது வந்துடுச்சுன்னா நம்ம கழுத்தை இப்படி நிமிர முடியாது, இப்படி திருப்ப முடியாது, இப்படி அண்ணாந்து பார்த்தா மயக்கம் வரும். ஷோல்டர் தொட்டாலே இங்கே பட்டாலே உயிர் போகிற வழி இருக்கும். ஷோல்டர், ரெண்டு புஜங்கள், அந்த ஜாயிண்ட்டு, கை ஜாயிண்ட்டு, முழங்கை ஜாயிண்ட்டு இப்படி நீட்ட முடியாது, மடக்கும் போது வீங்கிட்டு இருக்கும்.
ம்
இந்த மணிக்கட்டா ஒரு தொடப்பம் சாப்பாடு கூட அந்த கை பேச முடியாது, அந்த அளவு அது முடக்கும். இடுப்பு குடையும், கால் முட்டு ஒரு சேரில் உக்கானாலும் முடியாது, வீங்கியிருக்கும், எழுந்திருக்க முடியாது, குடையும், நிற்க முடியாது, குடையும், படியேற முடியாது, குடையும், வாசல் தாண்ட முடியாது, குடையும். எழுந்த உடனே காலை விடிந்த உடனே கால் பாதம் ஊனி அப்படி பாத்ரூம் போகலான்னா கால் வைக்க முடியாது, அப்படி இருக்கும். அதான் வாழ்க்கை முடக்கும்னா இது ஒரு கெட்ட நீர், வாத நீர்னு சொல்லுவாங்க. இந்த வாத நீர் என்ன ஆகும்னா இந்த உடம்புல எல்லா ரத்தத்திலையும் கலந்து அது என்ன பண்ணும், ஜாயிண்ட் ஜாயிண்டாக உட்காந்துக்கும். அது இங்கிலீஷ் வைத்தியத்தில் என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணால் யூரிக் ஆசிட் இருக்கும், ஆர்ஏ ஃபேக்டர் இருக்கும், அப்புறம் சிஆர்பி இருக்கும்.
ம்
இது விளைவுகள், இது என்ன இருக்குது காட்டும். ஆனால் அதற்கு குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் யூனானி மரத்தில் நிறைய இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கெட்ட நீர், சரியாக சாப்பிடாம போகிறதுனால உடம்புல நல்ல ரத்தம் ஓடணும்.
ஓகே. அப்போ உணவு முறை தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாம், முக்கியமான காரணம் உணவு முறை, உணவு பழக்க வழக்கங்கள், உணவு நேரங்கள் தவறி சாப்பிட்றது. நம்ம வாலிப வயசில் நமக்கு எல்லா சக்திகளும் இருக்குது. இந்த ஸ்கிப் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, ஸ்கிப் விட்டுறது. தினம் நிறைய பேர் பார்த்தா நிறைய பேர் காலை டிஃபனு சாப்பிட மாட்டாங்க.
அது ஃபேஷன் ஆயிடுச்சு சார். காலைல நான் சாப்பிடல, ஒரு ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போல்லாம் ஏபிசி ஜூஸ், அதுக்கப்புறம் ஜூஸ் மாதிரியான ஸ்ட்ரக்சர் வந்து மாறிடுச்சுல.
அப்படி அப்படி கூட எடுத்தால் கூட பரவாயில்லை, காலையில் ஸ்கிப் பண்ணுவாங்க.
ஆ
காலை உணவுன்றது மிக முக்கியமான உணவு. ஏன்னா காலையில் 9 மணிக்கு ஒருத்தன் டிஃபன் பண்ணிட்டான்னா 10, 11, 12, 1 இல்லை 2, 5 மணி நேரம் கேப்பாக இருக்குது.
ம்
அது ஏன்னா டீ காஃபி பிஸ்கட் சாப்பிட்டுக்குவான். அந்த 5 மணி நேரம் தான் கேப்பு. மத்தியானம் அப்படி 2 மணிக்கு சாப்பிட்டான்னா 3, 4, 5, 6, 7, 8, 9, 7 மணி நேரம் கேப்பு. ஈவினிங்கில் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்குவான். ஆனால் காலை சாப்பாடுக்கு கேப் வருது. ராத்திரி 9 மணிக்கு சாப்பிட்டாலும் 9 to 9 12 மணி நேரம் கேப்பாக இருக்குது. 12 மணி நேரம் வயிறு வந்து அது வந்து கேப் இருந்தால் அதுக்கு உடம்புக்கு சக்தி வேணும். 12 மணி நேரம் கேப் விட்ட பின்னாடி இவர் காலையில் எழுந்து நல்லா சாப்பிடணும். சாப்பிடணுன்னா அவர் சாப்பிடலைன்னா அதெல்லாம் அந்த காலத்தில் காலை டிஃபன் மட்டும் எளிமையாக ஜீரணம் மாதிரி இட்லி, எண்ணெய் போடாத தோசை, இல்லாட்டா நம்ம வந்து வேறு பொங்கல் இப்படி கொடுக்குறாங்க. ஏன்னா ராத்திரி 12 மணி நேரம் இந்த குடல் வந்து வேலை செய்யாமல் இருந்து திடீர்னு வந்து சாம்பார், வடை, அப்புறம் இது நம்ம ரசம் வறுவல்னா அந்த சாக்கு உமியில் வந்துடும்.
ஒரு ஃபுல் மீல்ஸை காலையிலே கட்டணும்னா
உமி தவிடு இந்த மாதிரி போயிடுச்சுன்னா அதனுடைய அழுத்தம், அரிசி இருந்த மூட்டையுடைய அழுத்தம் வேறு, அரிசி இல்லாமல் வெறும் தவிடு உமியுடைய அழுத்தம் வேறு. அது ஸ்ட்ராங்காக இருக்கும் பை, இப்போ சாக்கு அரிசியோட கனமாக இருக்கும். இது உமியும் தவிடும் பொட்டு இருக்கிற உடம்பு வந்து வந்து சாக்கு வந்து தக்கையாக இருக்கும். அதாவது அது தள்ளிட்டு போயிடலாம். ஆனால் அது ஸ்ட்ராங். அதை போல் 18 மணி நேரம் மனிதன் பட்டினியாக இருந்தால் இந்த சாப்பாடுக்கு பதிலாக, ரத்தத்துக்கு பதிலாக, புரதசத்துக்கு பதிலாக, விட்டமின்ஸ் மினரல்ஸ், அதை சாப்பிட்ற எல்லா ஆகாரம் தண்ணியில் கூட நம்ம விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் இருக்குது நிறைய.
மினரல்ஸ். ஆமாம், இப்போ ஆட் பண்ணால் தண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாலில் அத்தின்னு இருக்குது. டீ காஃபியில் கூட இருக்குது சார். டீ காஃபி கூட தப்பான விஷயம் இல்லை, அளவாக சாப்பிட்டா இல்லை. அதில் பாலில் விட்டமின் ஏ, கால்சியம், இது போல் அயன் கீன் எல்லாம் கிடைக்குது. அப்போது அதை போல் 18 மணி நேரம் காலியாக இருக்கும்போது நீர் சேர்ந்து சேர்ந்து ரொம்ப நாள் பட்ட நீர் உடம்புல சேரும்போது அந்த நீர் சாக்கடை நீராக மாறுகிறது. ரொம்ப நாளாக நீர் உடம்புல இருந்தால் அது கெட்ட நீராக மாறி, அது கரிஞ்சி வாத நீராக மாறி, ஒவ்வொரு எலும்பு இடையில போய் யூரிக் ஆசிடாக மாறி அது என்ன பண்ணுது, எலும்புகளை அரிக்க ஆரம்பிக்குது. சின்ன சின்ன எலும்பை, சின்ன சின்ன ஜாயிண்ட்டை, எல்லா ஜாயிண்ட்டும் அரிக்க ஆரம்பித்து கடைசியில் செயல்படாமல் செய்யுது. அந்த வாத நீர் யூரிக் ஆசிட் என்ன பண்ணும், மசில்ஸு சதைகளை பலகீனப்படுத்துது. சதைகளையும் தின்னுட்டு சதைகளுக்குள்ள கண்ணுக்கு புலப்படாத ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நரம்புகள் இருக்குது. அந்த நரம்புகளையும் இந்த வாத நீர் யூரிக் ஆசிடு டேமேஜ் பண்ணதால மனிதனுக்கு ஒன்று எலும்பு ஜாயிண்டாக வலி, சதைகளில் அவனுக்கு சக்தி ஆற்றல் இல்லாமல் நடக்க முடியாமல் உட்கார முடியாமல் ஆயிடுது. இது வாத நீர். இது உணவு பழக்கம் சரியாக சாப்பிடாம போகிறதால. அதுவும் இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்பீடு வாழ்க்கை வந்து ரொம்ப வேகமான வாழ்க்கை, நிறைய பிஸியான வாழ்க்கை. போனோமா ஏதோ மெடிக்கேஷன் மாத்திரை போட்டோமா, ஏதோ மாத்திரை போட்டு வலி மாத்திரை போட்டு ஊசி மாத்திரை வளர்க்குறது. அது ஆரம்பத்திலேயே கண்டு அதை ஆரம்பத்திலே செய்யணும். இது இந்த ஆகுதில்லை. ஆனால் அதுக்கெல்லாம் நிவாரணம் உண்டு. அதாவது ஆதி காலத்துலேருந்து இப்போது நம்ம மூலிகை மருந்துகளை பார்த்தீங்கன்னா எத்தனையோ மூலிகைகள் இருக்குது, இயற்கையாகவே இருக்குது. கிராமப்புறங்களெல்லாம் எப்போ
இப்போ அந்த மூலிகை எல்லாமே அந்த யூடியூப்ல வந்து நிறைய பேர் சொல்றாங்களா, அதெல்லாம் நம்பலாம ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நம்ம முடக்குவாதம் பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்போ முடக்கத்தான் கீரைன்னு ஒரு விஷயம் இருக்கு, முடக்குவால் சூப்பு குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வீடியோ போட ஆரம்பிச்சாங்க, பல பேர் கடையே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் Correct sir, correct sir.
சாப்பாடு சாப்பிடுங்க, பொதுவாக பசி எடுத்தால் சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால், வெறும் அரிசி சாப்பாடு வேக வச்சு சாப்பிட்டா வயிறு ரொம்ப சார், உடம்புக்கு எனர்ஜி கிடைக்குமா சார்?
ம்
சாப்பாடு கூட கொஞ்சம் பருப்பு குழம்பு சேர்த்துக்கணும். சரி, பருப்பு குழம்பு பருப்பு மட்டுமா சேர்த்துக்கணுன்னா பருப்பில் பூண்டு சேர்ப்பாங்க, வெங்காயம், தக்காளி, மிளகாய் இதெல்லாம் சேர்ப்பாங்க தானே, ஜீரகம், பெருங்காயம், ஜீரகம், பெருங்காயம் இதுங்களுக்கு சேர்த்து கூட ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு அப்பளம் சாப்பிடலன்னு இதான் சார் சாப்பாடு.
ம் கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, பெருங்காயம்.
சாப்பாடு சாப்பிட்டு சொன்னால் பிளைனாக வெறும் அரிசி வச்சு சாப்பாடு சாப்பிடுங்கன்னா அது மனிதனுக்கு முழு நிறைவும் தராது, முழு சக்தியும் தராது, ஆற்றலும் தராது. அப்போது இந்த யூடியூப்பில் சொல்கிறவங்களாம் சிங்கிள் மூலிகை சிங்கிள் மூலிகை சொல்லுங்க, அப்படி இல்லை.
இந்த ஒரு கிழங்கு சாப்பிட்டா போதும் உங்களோட முடக்குவாதம் காணாம போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பிராண்டிங்.
அது என்ன அநியாயம் சொல்றீங்க? 15 நாள் சர்க்கரைக்கு இந்த மூலிகைகள் சாப்பிட்டா போதும், இன்சுலின் போடுறாங்க ஸ்டாப் பண்ணிடலான்னு கிட்னி போடுது நிறைய பேருக்கு, வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்சுலினே வேணாம்,
நம்ப முடியாத விஷயங்கள். அதாவது கேப்பையில் நெய் வடியுதுன்னு சொன்னால் கேட்கறவங்களுக்கு எங்கே போச்சுன்னு ஒரு பழமொழி இருக்குது. தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டுதுன்னா அது எப்படி யோசிக்கணும் மக்கள். யோசிக்கல. என்னன்னா இந்த பாலைவனத்தில் தேடல் இருக்குல்ல மக்களுக்கு, எங்கேயுமே சமீபத்தில் கிடைக்குன்னா அது காணல் நீரை பார்த்துட்டு ஓடுவாங்க, இது போடுவாங்க, இது நல்லா இருக்கும், இது அதுவும் தப்பு சொல்லுவேன் மக்களுக்கு. இப்போ ஏதோ ஒன்று இப்போ என்ன பார்த்தீங்கன்னா
அந்த வலியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு நிவாரணம்ன்ற மாதிரி எனக்கு
இப்போ எல்லாம் பக்தி பக்தி பெருத்து போச்சு ஜனங்கிட்ட. ஒரு கோயில், ஒரு சாமியார், ஒரு ஆசம் விடுறதில்லை. ஏன்னா
புதுசு புதுசாக சாமியார் ஃபார்ம் ஆகிட்டே இருக்காங்க.
தேடல், அவங்களுக்கு தேடல், எங்கேயா போனால் நமக்கு வாழ்க்கை கிடைச்சிடுமா, நம்ம பொருளாதார கஷ்டம் நீங்கிடுமா, எங்கள் வீட்டில் கஷ்டம் நீங்க தேடுறாங்க. மனித நிம்மதிக்கு, மனித நன்மைக்காக. அவங்க தப்பு சொல்ல முடியாது. அவங்க தேடல், அவங்க தப்பு தெரியாமல் தான் போகிறாங்க. அங்கே போனால் கிடைக்கும், அங்கே போனால் கிடைக்கும், அங்கே போனால் அது இல்லை. அதே போல் கடவுள்களை தேடுற மாதிரி மூலிகைகளை மக்கள் தேடுறாங்க.
தேடணும்.
அது இனிமையாக நல்லா நம்புகிற மாதிரி சொல்லுவாங்கப்பா, படு டேஞ்சர் சார். அது என்ன பண்ணுவாங்க, அது பண்ணி பண்ணி முறையான மருந்து இல்லாமல் சிங்கிள் ட்ரக்கில் எதையும் சாதிக்க முடியும். ஒரு சிலது சாதிக்கலாம். ஒரு உச்சக்கட்டம் லெவல் போயிடுச்சுன்னா எங்கள் சித்த மருத்துவம் சரி, ஆயுர்வேத மருத்துவம் சரி, யுனானி மருத்துவம் ஒரு ஃபார்முலா இருக்குங்க. 40-50 மூலிகைகளுக்கும் இருக்கும்.
ம்
அது ஒரு மருந்து மட்டும் தர மாட்டாங்க, காம்பினேஷன் தருவாங்க. அந்த மூட்டு வலி மருந்துக்கு ஒரு சிங்கிள் ட்ரக்கில் ஒரு எண்ணெய் எடுத்துக்கணும்னு சொன்னால் அதில் 10 வகையான மூலிகைகள் இருக்கும்.
ம்
10 அதெல்லாம் கலந்து காய்ச்சி தான் வருமே தவிர சிங்கல்ல எல்லாம் சரியாகுன்னா அது அவங்களுக்கு என்ன, அது ஒரு ஒரு யூடியூப் சில பேருக்கு அது ஒரு ஒரு ஃபேஷன் மாதிரியோ அல்லது வந்து ஒரு பைத்தியம் மாதிரியோ அதை போல் சொல்லி எதாவது பண்ணி ஒரு இது சேர்க்கறது, என்ன அது சொல்லுவாங்க, வியூவர் சேர்க்கறது, அந்த மாதிரி.
வியூவர்ஸ்
அதை போல் யூடியூப் பார்க்குறவங்க யார் சொன்னாலும் அதை கிராஸ் செக் பண்ணிவிட்டு அது சரின்னா சாப்பிட்டா மக்கள் நன்மை பண்ணணும், எந்த தப்பு இல்லையே. அதாவது வெங்காரம் சாப்பிட்டு நல்ல மருந்து, வெங்காரம் வாய் புண்ணு ஆற்றுறது, குடல் புண்ணு ஆற்றுறது, கல்லீரல் மண்ணில் நோய்கள் சரி பண்ணக்கூடிய ஒரு வெங்காரம் சாப்பிட்டு ஒரு புள்ள வாழ்க்கை போயிடுச்சுன்னா அப்போது நம்ம என்ன பண்ணணும், யோசிக்கணும். இந்த நான் சொல்கிறேன் ஏற்கனவே பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அக்ரோட் பருப்பு இதெல்லாமே வால்நட்டெல்லாம் நல்லதான். ஆனால் முந்திரியெல்லாம் நல்லது தான், அளவாக சாப்பிடணும். அந்த மாதிரி அது கேட்டுக்கணும்.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
அவன் நஞ்சுன்ற மாதிரி அப்படி ஆகுது எல்லா பொருளுமே அப்படி. வாதம் அது போல். அது இல்லாமல் மனிதனுக்கு இப்போது எதிர்ப்பு சக்தி கிடையாது. ஏன் இல்லைன்னா இப்போது பழைய சோத்தை பற்றி சொல்கிறாங்க பாருங்கள், உண்மை.
ஃபாஸ்ட் ஃபுட்
பழைய சோத்தை பற்றி சொல்கிறாங்க, சின்ன வெங்காயத்தை பற்றி சொல்கிறாங்க, இன்றைக்கி சொல்கிறாங்க. இந்த அமெரிக்காவிலலாம் பழைய சோறு, நேற்று சோறு இன்னைக்கு சோறு 1 2ன்னு விற்கிறானா, அது பெரிய இது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட ஒருத்தர் இந்த வந்துருச்சுன்னா காலையில் அது அது அன்னைக்கு காலையில் சாப்பிட்டதால அதில் எந்த பொருளும் ஊற ஊற அதில் இயற்கையாக வந்து சில ஈஸ்ட்டுகள் சில சக்திகள் ஃபார்ம் ஆகும், Probiotic right.
நிறைய ஹோட்டல்ஸில் வந்துருச்சு. பெரிய பெரிய 5 ஸ்டார் ரெஸ்டாரண்ட்டில் காலையில் வைக்கிறாங்க. ப்ரோபயோட்டிக்.
அதான் பழைய சோறு ராத்திரி சோறு ஊற ஊற அதில் பல வகையான இயற்கை மாறுதலை வச்சு ஒரு சத்தாக மாறுது. வெங்காயத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி, அதுபோல் ரீஜெனரேட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி, தாது புஷ்டி உருவாக்குறது ஜாஸ்தி, கண்களுக்கு ரொம்ப பவர் சின்ன வெங்காயத்தில், மூளையை வந்து நல்லா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உருவாக்கக்கூடியது, செல்கள் உருவாக்குவது, அப்படி அற்புதமான இது. அதை சாப்பிட்டவங்க இன்றைக்கி ராகி, ஒரு காலத்தில் ராகி சாப்பிட்றது கேவலம், கூழ் குடிக்கிறவன்னுவாங்க ஒரு காலத்தில். ஒரு 9 வயசுக்கு ஒரு 30 வயசு அரிசி சொல்லுவாங்க.
எனக்கு கூழெல்லாம் வேணாம், அரிசி சோறு போடு.
ஆனால் கூழை தான் இன்றைக்கி விஞ்ஞானம் என்ன பண்ணுது, இப்போ வருது வாட்ஸ்அப்ல எல்லாம் கெலாக்ஸாக போடுறாங்க, அப்புறம் நூடுல்ஸாக போடுறாங்க, அப்புறம் வர்மிசெல்லியாக போடுறாங்க.
கெலாக்ஸாக மாற்றி போட்டுட்டு இருக்காங்க சார். கெலாக்ஸாக மாற்றி போட்டுட்டு இருக்காங்க. பாஸ்தாவாக வருது.
அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னா, அன்றைக்கி எங்கள் விவசாயி வந்து 3 வேளையும் கஞ்சி குடித்தான். ஒரு பல்லா நிறைய கூழ் சாப்பிட்டோன்னா சொல்கிறா, மூட்டு வலிகளுக்கு தேய்மானங்களுக்கு அதில் இருக்கிற மாதிரி கால்சியம் உலகத்தில் எதுவுமே இல்லை, கேழ்வரகுல இருக்க கால்சியம் இல்லைன்றான்.
கேழ்வரகு இருக்காலும்
அது சாப்பிட்டவனுக்கு அந்த மசில்ஸு பவரும் சரி, இந்த மூட்டு எலும்பு சம்மந்தப்படி இல்லை. நான் என் ஊரில் ஒருத்தர் வந்தார், 75 வயசுக்கார ஒரு பேர் வேலாயுதம்னு சொல்லி, 75 வயசுக்கு மேலே இருக்கும்.
தூரத்துலேருந்து போடுவேன், அங்கேருந்து ஓடி வர 75 வயசில் ஓடி வரணும்னா அவன் சாப்பிட்டது கூழ், அவன் சாப்பிட்டது பழைய சோறு, அவன் சாப்பிட்டது சின்ன வெங்காயம், அவன் சாப்பிட்டது பச்சை மிளகா கடிச்சு சாப்பிட்டான். அந்த கீரைகள் வந்து இப்போ வர்றதில்ல. இப்போ வர நிறைய கீரைகளில் உரம் போட்டு தான் ஃபாஸ்ட்டாக வளர்க்கிற இதுதான் இப்போ இருக்குது.
உரம் போட்டு பூச்சி மருந்து அடிச்சு இது ஏசி ரூமில் வச்சு
அச்செல்லாம் வருது. ஆனால் நான் நிறைய வர்றேன். அப்போ அவங்க சாப்பிட்டதெல்லாம் கலவாங்கீரைன்னு. கலவாங்கீரைன்னா வயல்களில், காஞ்சி போன வயல்களில் அது பரவி இயற்கையாக உற்பத்தி ஆகும். ஒரு கீரை இருக்காது அதில். இப்போது இந்த யானைக்கால் வியாதிக்கு ஒரு கீரை இருக்குது. அது யானைக்கால் வியாதிக்கு மூலிகையாக பயன்படுது. அது சாதாரணமாக பரவி கிடக்கும். அதை போல் நிறைய மூலிகைகள் நம்ம என்னென்னமோ கரிசாலை கீரை, இது அது பொன்னாங்கண்ணி, அதெல்லாம் சாதமாக கிடைக்குமா எல்லாம் கலந்து எடுத்துகிட்டு வந்து அதை கடைஞ்சி குழம்பா யூஸ் பண்ணிக்குவாங்க.
பொன்னாங்கண்ணி, கரிசனக்கீரை, குப்பைக்கீரை எல்லாம்
அப்போ அது போல் பண்ணும்போது அவங்களுக்கு உடம்புல அபரிமிதமாக சக்தி வரும்போது அவங்க மல்டி விட்டமின் எல்லாமே, மல்டி விட்டமின் என்னென்ன சொல்கிறோம் அத்தனை இருக்குது சார்.
மல்டி விட்டமின்ஸ் அந்த மல்டிபிள் கீரை வந்து கிடச்சிது.
அதில் அவனுக்கு கேன்சர் வராது, அல்சர் வராது.
விட்டமின், ஃபைபர்
இதெல்லாம் சாப்பிட்டவனுக்கு கேன்சர் வராது, அல்சர் வராது. நான் ஒரு நண்பரை கேட்டோம், எங்கள் அம்மாவுக்கு 115 வயசு சார், 115 வயசு சார், இப்போ தான் சார் செத்தாங்க. மலை அடிவாரத்தில் அந்த அம்மாவுடைய வீடு. மலை அடி பின்னாடி ஒரு 16,000 ஏக்கர் காடு, காட்டுக்கு கீழே மலை கீழே காடு, மலையும் ஒரு காடு மாதிரி தான், கீழே வீடு. 110 எப்படியா நீ சொல்கிற? சர்டிஃபிகேட்டில் அந்த காலத்தில் எழுதி வைக்க மாட்டாங்களா? எப்படியா 115 வயசு சொல்கிறேன்னா அவர் சொன்னார், எங்கள் அம்மாவுக்கு எல்லா பற்களும் கீழே வந்துடுச்சு, எல்லா பற்களும் கீழே விழுந்துடுச்சு.
கீழே
அப்போ திரும்பி புதுசாக குழந்தைகள் முளைக்கிற மாதிரி புது பற்கள் முளைச்சி ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. அப்படி 100 வருஷத்துக்கு அப்புறம் பல் கொட்டி வளர்ந்தா அது 100 வயசுக்கு அடையாளமாக. அது ஒரு 15 வருஷம் இருந்தாங்க.
ம்
சரிப்பா, என்ன மருந்து சாப்பிட்டாங்க, என்ன லேகியம் சாப்பிட்டாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க ஆஸ்பத்திரி பக்கம் போகிறதே இல்லை சார். ஒரு குரோசின் பேராசிட்டமால் மாத்திரை கூட சாப்பிட்டதில்லை சார். அவங்க என்ன இருட்டில் வாழ்ந்தவங்க அந்த காலத்தில். இப்போ தான் கரண்ட்டு 20-30 வருஷமாக தான் கரண்ட்டு இலவச மின்சாரம். அப்போ அது இல்லை, காட்டு ஓரத்தில் இல்லை. அந்த விளக்கு வெளிச்சத்தில் தான் இருப்பாங்க. இருட்டில் தான் காலையில் எழுந்து போவாங்க. அவங்களே வீட்டுக்கு உண்டான ஏதாவது எல்லா மிளகா கூட அவங்க வள வச்சு மிளகா அரைச்சிக்குவாங்க, தனியாக வள வச்சு அவங்க கையில் வச்சுக்குவாங்க. காய்கறி அன்றாட தேவைக்கு அவங்கள இந்த மாட்டு சாணம் போட்டு இயற்கை உரங்களை போட்டு அது அந்த மாதிரி காய்கறிகளையும் சாப்பிடுவாங்க.
தலை வச்சுப்பாங்க. உரம்
கீரை சாப்பிடுவாங்க, முருங்கைக்கீரை சாப்பிடுவாங்க, நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுவாங்க. இப்படியெல்லாம் சாப்பிட்டதுனால ஆஸ்பத்திரி பக்கம் போகிறது, ஆஸ்பத்திரினா தெரியாது சார்னு சொன்னாங்க. அப்போது அவங்க சாப்பிட்ற கேழ்வரகு, அவங்க சாப்பிட்ற அந்த கேழ்வரகு கூட நல்லா முதல் நாள் ஊற வைப்பாங்க. உடனே கேழ்வரகு அரைச்சி கஞ்சி கூழ் இல்லை, முதல் நாள் கரைச்சி அது மேல் துணி கட்டி வெயிலில் காய வச்சோம்னா அது ஊசி பபுள்ஸ் தான் வரும். அப்புறம் அதை கூழாக்கி அதை சாப்பிட்டாங்கன்னா அதில் அவ்வளோ சக்தி இருக்குது. அப்படி சாப்பிட்டாங்க. அதுபோல் தேவையில்லாத கறி மீன் கொழுப்பு ஐட்டம், தேவையில்லாத காரம், புளி நிறைய சேர்த்தாங்க.
புளி.
புளின்னா ரசம் இருக்கும், எப்போ பார்த்தாலும் புளியானம் தான், காரக்குழம்பு தான் கிராமங்களில்.
ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, புளி சாப்பிட்டா ரத்த சோகை வந்துடும், புளி சாப்பிட்டா ரத்தம் இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டு.
ஐயோ ஐயோ புளியில் பாருங்கள், வெப்சைட்டில் அந்த அயன் இருக்குது. புளியில் அயன் நிறைய இருக்குது.
அயன் இருக்கு.
ஒன்று, புளி வந்து செரிமான மண்டலத்தை வயிற்ற குடல்ல அதெல்லாம் சரி பண்ணுது. புளி வந்து பித்தத்தை தணிக்கக்கூடியது. புளி வந்து பித்தத்தை தணிக்கிறது, கல்லீரலுக்கு பித்தத்தை தணிக்கிறது, பசி ஊட்டி பசி உண்டாக்கக்கூடியது.
ஓ, இப்போ அந்த ரசம்லாம் சாப்பிட்றது விட்டதுனால தான் பல பேர் பித்தப்பைக்கு பிரச்சனை வந்து போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்களா?
அவங்க வீட்டில் என்ன இருப்பாங்கன்னா, அவங்க ஒரு கடை சரக்குன்னு வாங்கி அரைப்பாங்க. மிளகா 1 கிலோ, தனியா 2 கிலோ, மஞ்சள் ஒரு 100 கிராம், ஜீரகம், அப்புறம் வந்து வெந்தயம், சுக்கு, பெருங்காயம், இப்படி எல்லா ஐட்டமும் போட்டு அதுலேயே பருப்பு போட்டு அரைச்சிட்டு குழம்புன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு ஒரு கரண்டி போட்டு புளியை கரைச்சி விட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் காய்கறிக்கு விட்டாங்கன்னா அதில் அந்த காய்கறி வச்சே சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ செரிமானம், அவ்வளோ ஹெல்த்து.
ஒரு கரண்டி
ஆஸ்பத்திரிக்கு போகாதவங்க 100 வருஷம் வந்தாங்க. இப்போ என்ன ஃபாஸ்ட் ஃபுட்டில் புளியை நீங்கள் சொல்ல மாதிரி புளியை தவிர்க்கிறாங்க.
ஸ்ட்ரைட்டாக வினிகருக்கு போயிடுறாங்க.
ஆமாம், வெனிகருக்கு போகிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, பச்சை மிளகா நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஹோட்டல்ஸ்லாம் காரம் காரமாக கொடுக்கணும். காரம் காரமாக கொடுத்தா, சுட சுட காரம் காரமாக கொடுத்தா டேஸ்ட்டாக இருக்குது.
பேரே அப்படி தானே sir, hot and spicy.
Hot and ஸ்பைசின்னு சொல்லி அதை வந்து குடல் எல்லாம் வந்து இது வந்து வேக வச்சு பசி மந்தம் போய் எல்லா நோய்களுக்கும் இந்த செரிமா குடல் சம்மந்தப்பட்ட நோய், கல்லீரல் மண்டல் சம்மந்தப்பட்ட நோய். அது இல்லாமல் இந்த ஆல்கஹால் அபியூஸ் எல்லாம் அப்போல்லாம் கிடையாது. ஆல்கஹால்லாம் என்றைக்காவது நல்ல நாளுக்கு முனீஸ்வரருக்கு படைக்கும்போது,
குலதெய்வம் கும்பிட்றப்ப இல்லை ஒவ்வொரு திருவிழா அப்போ
குலதெய்வம் போது, அது ஏதாவது வீட்டில் அந்த மரணம் எதை நினைச்சா சொந்தக்கார அது மாதிரி துக்க நாளில் இதுவாக தான் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறது, இப்போது பசங்க எல்லாமே கூட பசங்க ஸ்கூல் காலேஜ் பசங்கள்லேயே எல்லாம் நம் வாழ்க்கையுடைய ஸ்டைலு, உணவு பழக்க வழக்கம், கெட்ட பழக்கங்கள், சீக்கிரம் சரியான பண்ண பழக்கங்களில் இந்த முடக்குவாதம் போய் நோய் வருது.
டீ காஃபி குடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
நரம்பு தளர்ச்சி. இந்த வயசில் பார்த்தீங்கன்னா நான் வருவாங்க பசங்க, சின்ன வயசில் கொஞ்சம் கையை பிடிச்சி ப்ரெஸ் பண்ணுங்கம்மான்னா, சார் உங்கள் கை நோகும். ஐயோ ப்ரெஸ் பண்ணியா, ரப்பர் கை இது பழகி போச்சு 40 வருஷம், அமுக்கியா நான் பிடிச்சி ஆடும் கை நடுங்க இந்த வயசில். ஏன்னா உணவுகள் அது இல்லை. அது இல்லாமல் ஸ்கூல் போடும்போது காலையில் பிள்ளைங்களுக்கு காலையில் ஏதாவது இட்லி தோசை ஏதாவது கொடுத்து விடணும், அப்படியே அனுப்புவாங்க, ஸ்கிப் ஆகுது.
இப்போல்லாம் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வந்துடுது சார். 2 நிமிஷத்தில் நூடுல்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
அது
அப்படி இல்லைன்னா கெலாக்ஸ் ஆல்ரெடி இருக்குது, கொஞ்சம் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க குழந்தைங்களுக்கு.
அது அது என்ன பத்தும் அதில் எல்லாமே உணவு பையன் படிக்கிற பையனுக்கு என்ன சொல்லுங்க, இப்போ பழமொழி சவுண்டு மைண்டு லேசான் சவுண்ட் பாடின்றாங்க. அதாவது எல்லா மூளையுடைய ஆற்றல், படிக்கக்கூடிய ஆற்றல், புரிஞ்சக்கூடிய ஆற்றல், கோபோதாபம் வராத ஆற்றல் மூளைக்கு வேணும்னா உடம்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் சவுண்ட் பாடி, சவுண்ட் மைண்டு லேஸ் ஆன் சவுண்ட் பாடி. நல்ல மூளையானது நல்ல தேக ஆரோக்கியம் உடம்பின் மேலே தான் இருந்தால் தான் அது வேலை செய்யும். அப்போ அது ஸ்கிப் ஆகிடுது. மதியானம் வந்து இப்படி அப்படி அமிச்சா கூட ஒரு டப்பாவில் சோறு போட்டு கிண்ணத்தை அமிச்சாங்க. ராத்திரி வந்து சாப்பிட்டா ஆச்சு, இல்லைன்னா இல்லை.
சார் இப்போ இந்த டப்பாவில் போகிற சோறே வந்து பார்த்தீங்கன்னா ரசம் சோறு, தக்காளி சோறு, லெமன் சோறு, புளி சோறு, இப்படி தான் போகுது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வருது தொடர்ச்சி.
ஆ ஆமாம் ஆமாம்.
இன்ஸ்டன்ட் இதுலேயும் தாண்டி இப்போ போனால் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வர ஆரம்பிச்சு அதை வாங்கி குழந்தைங்களுக்கு காலையில் ஒரு சாப்பாடு மட்டும் வடிச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆ ம்.
லேஸ் பேக்கெட்டோ இல்லை வேறு ஏதாவது குர்குரே பேக்கெட்டோ கூட கொடுத்துட்றாங்க. சைட் டிஷ்க்கு முடிஞ்சு போச்சு.
அதாவது சரி விகித உணவுன்னு நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூலில் கிளாஸில் படிச்சோம். சரி உணவுன்னா கார்போஹைட்ரேட் அரிசி இவ்வளோ, கோதுமை இவ்வளோ, ரவை இவ்வளோ, மைதா இவ்வளோ, காய்கறி இவ்வளோ, புரத முட்டை இவ்வளோ, கறி இவ்வளோ, கோழிக்கறி, இதெல்லாம் சமன் பண்ணி சாப்பிட்டா மனித தேவை சரி விகித உணவு. அது அது ரேஷியோவில் சாப்பிட்டா உடம்பு ஹெல்த். அது இல்லை இப்போ.
இப்போ வந்து அது எப்படி ஆயிடுச்சுன்னா விட்டமினுக்கு 2 டேப்லெட், கால்சியத்துக்கு 2 டேப்லெட், அயனுக்கு 2 டேப்லெட் அப்படின்னு டேப்லெட் வைஸ் போயிடுச்சுல்ல.
எது ஆ ஆ ஆமாம். அது டாப்லெட் என்ன பண்ணுது, வேறு வேறு வகையில் அது ஒரு பாதிப்பை உண்டாக்கிட்டு போயிடுது. இல்லைன்னா அதுக்கு அடிக்ஷன் ஆகிடுது. அப்போது மனித உடலுக்கு அவையெல்லாம் நஷ்டம் பயக்கூடியது. இயற்கையாக யோசனை பண்ணி அந்த பழைய கால ஸ்டைலை நாம் கொண்டு வந்தோம்னா உணவுகள் வந்து எது எது நம்ம கேவலமாக பழைய சோறு, கூழ், ராகி, எதை கீரை, இதெல்லாம் எதையுமே நம்ம கேவலமாக வச்சோமோ அதுதான் இன்றைக்கி விஞ்ஞானம், நவீன விஞ்ஞானம் இந்த நின்று அதான் பெருசாக பண்ணி பேசுது. அதுக்கு உண்டான ஆராய்ச்சி ஆதாரங்களை சும்மா சொல்லலை, ஆராய்ச்சி ஆதாரங்களும் சொல்லுது. அந்த மாதிரி அதுபோல் நம்ம சித்த ஆயுர்வேத ஐயுனா இல்லை, நிறைய மனித சக்திக்கு அஸ்வகந்தா, இப்படி நிறைய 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 சுக்கு மிளகு கூட அருமையான அற்புதமான மருந்து. போல் மூலிகை மருந்துகள்னா எண்ணிறந்த இணைந்த இப்போ நான் பார்க்க சுற்றி நான் ஒரு பெரியவட்ட ஒரு பெரிய வைத்தியர் அவர் போனேன். அவர் அப்படியே அப்படியே போயிட்டே இருக்கும்போது வழியில் கண்ட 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 மூலிகைகள்லாம் அவர் சொல்கிறார். இதோட இது வளைவு, இதில் வந்து வகை 2 3 இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது ஆண்டவன் மனிதனை படைக்கும் போது நம்ம சுற்றியே இயற்கையாகவே மருந்து மூலிகைகளை மருந்துகளை. இப்போது நாவற்பழம்ன்றாங்க. நாவற்பழம் சீனா இந்த வெயில் காலத்துலாம் ஒரு நாவற்பழம். என்னென்னா வெயில் காலத்தில் குடல் சார்ந்த நோய், வெப்பம் சார்ந்த நோய், பித்தம் சார்ந்த நோய் வரும். இயற்கை ஆண்டவன் என்ன பண்ணுறான், அந்த காலத்தில் அதை படைத்தான்.
ம்
நெல்லிக்காவில் எவ்வளோ பெரிய நன்மைகள் இருக்குது. அதில் விட்டமின் சி அதிகப்படியாக இருக்குது. ஆனால் கொய்யா பழம் எடுங்க, கொய்யாக்காவில் இருக்க விட்டமின் சி வேறு எதுவுமே இல்லையா. அது சர்வசாதாரணம் ஒரு வீட்டு தோட்டத்தையும்
ஆப்பிளை விட கொய்யா சிறந்தது அப்படின்ற மாதிரி விஷயமும் சொல்கிறாங்க.
ஆப்பிள் ஒன்றும் இல்லை கொய்யாவுக்கு முன்னாடி சிறந்தது. அது ஒவ்வொரு தோட்டத்தையும் கொய்யாக்காய் கொய்யா பழம் வச்சுருப்பாங்க, அது சாப்பிட்றதுக்கு.
எல்லார் வீட்லேயும் ஒரு மாமரம், புளிய மரம், கொய்யா மரம், வாழை மரம், தென்னை மரம், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது சார்.
புளிய மரம், கொய்யா, வாழைப்பழம் அதெல்லாம் வைப்பாங்க. வாழை கூட வாழைத்தண்டு அற்புதமான ஒரு மருந்து. கிட்னி கல் போல் வராமல், அந்த யூரின் சம்மந்த ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கும். அது வாழைத்தண்டு சாப்பிடுவாங்க. வாழைக்காய், முருங்கைக்காயில் அவ்வளோ அயன் இருக்குது சார். முருங்கைக்கீரையில் இன்றைக்கி அமெரிக்காவில் பவுடர் பண்ணி பேட்டன் பண்ணிட்டாங்க.
முருங்கா.
முருங்கா நாம் அதை கேவலமாக பேசுகிறோம், முருங்காயின் கீரை. ஆனால் முருங்காய் பற்றி இவ்வளோ அற்புதமான உண்மையிலே முருங்காய் தொடர்ந்து முருங்கைக்கீரை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அயன், அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு அது ரொம்ப பலன் இருக்கும். குழந்தைகளுக்கு அயன் இல்லாதவங்களுக்கு அது அற்புதமாக படுது. முருங்கைக்கீரை எது அற்பமாக நினைக்கிறோம் அதில் வந்து நம்ம ஆண்டவ பொக்கிஷமே வச்சுருக்கான். அதுபோல் மனிதன் இயற்கைக்கு மாறணும். இன்டர்நெட்டில் பார்த்து புரிஞ்சிக்க வேண்டியதா, அதை நம்ம ஆராய்ச்சி பார்க்கணும். சரியா 2-3 பேர்ட்ட கேட்டுக்கணும். இல்லாட்டா 2-3 பேர் இதே கருத்தை சொல்ல 4-5 பேருக்கு பார்த்து அதில் யாராவது தெரிஞ்ச வைத்தியர்களை கேட்டு சார் இது சரியானா எத்தனை பேர் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படி பண்ணால் உங்களுக்கு மனித உடம்புக்கு எந்த நோயும் நொடியும் வராது.
Okay sir, நன்றி.
Right sir, right.